வருவாயா, என் பிள்ளைக்காக, அவனுடைய பாவத்துக்காக, அவனுடைய சாபத்துக்காக, அவனுடைய மீறுதலுக்காக, அவனுடைய அக்கிரமங்களுக்காக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவன் வெட்கப்பட மாட்டான். இயேசு கல்வாரியில தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிச்சார். அதனாலதான் பவுல் சொல்றான், ஐயா நான் விசுவாசிக்கிறவர் யாருன்னு தெரியும், எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு, அதனால நான் வெட்கப்பட மாட்டேன். அல்லேலூயா. அதனால நீ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ வெட்கப்பட்டு போமாட்ட, பிரச்சனை உன்னை தொடாது. பிரச்சனை தொடுமா? வெட்கப்படுத்துற மாதிரி நாலு பேர் கை கொட்டி சிரிக்கிற மாதிரி உனக்கு பிரச்சனை வரும், ஆனா அந்த பிரச்சனை உன்னை தொடராது. சொல்லுங்க, என்னை அது கருப்பு என்னை தொடராது. அல்லேலூயா. என்னை தொடராது, இருள் என்னை தொடராது. கருப்புனா என்னப்பா? இருள் என்னை தொடராது. ஆமென். உன்னை என்னை என்ன பண்ணாது? தொடராது. தொடருமா? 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 தொடராது. இயேசுவை தொடரவில்லை. அப்ப அவரையே தொடரலன்னா உன்னை என்னையும் தொடுமா? அதான் பவுல் சொல்றான், நான் விசுவாசிக்கிறவர் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்டா, அவர்கிட்ட என்ன ஒப்புவிக்கிறேன். இயேசு என்ன பண்ணாரு? ஒப்பு கொடுத்தாரு. ரைட்டா, வாங்கடா இப்ப என்ன பிடிக்க அப்படின்னா. உடனே எல்லாம் வந்து பிடிக்க வந்தான். உடனே இவ உடனே முந்திரி கொட்டை போய் டக்குன்னு எடுத்து டாபக்குன்னு நில ஏண்டா நான் கூப்பிட்டா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வருவானே, போடா போடா கத்தி கீழே போட தம்பி இந்த காதை எடுப்பா அப்படின்னாரு. அப்படி எடுத்து சரிப்பா பாப்பா இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு? என்ன பிடிக்கிறதுக்கு எய்கில கத்தி கம்புலாம், நான் அன்பானவர், வாடா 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 கத்தியெல்லாம் துறப்பட்டு அவனெல்லாம் விட்டுரு, என்னை மட்டும் தூக்கிட்டு போனாரு. ஒப்பு கொடுத்தாரு. ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்தன ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? பாருங்க பாருங்க, மூணு நாள் கழிச்சு பாருங்க, பாருங்க பாருங்க, மூணு நாள் கழிச்சு பாருங்க. என்ன ஆயிட்டு? மரணம் தோந்துரும், அவமானம் தோந்துரும், வெக்கம் தோந்துரும், நிந்தை தோந்துரும், பரியாசம் தோந்துரும். நானே வானத்துக்கும் பூமிக்கும் சகலத்துக்கும் அதிகாரம் உடையவர் என்று இயேசு முழங்கும் வழிக்கு தன்னுடைய சீசர்களை கூட்டி அதிகாரம் கொடுத்து இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் போய் நான் இரட்சகர் என்று சொல்லி எல்லாருக்கும் என்னை பற்றி சீசர்களாய் மாற்றுங்கள் சொன்னாரா இல்லையா? எவ்வளவு வலிமை உள்ள தெய்வம். அவர் டெமோ பண்ணி காட்டி வச்சுட்டு போயிட்டார்ல. அப்போ உனக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? இன்னைக்கு உங்ககிட்டயும் என்கிட்டயும் கர்த்தர் பேசுறாரு, உன்னை நிந்தை தொடராது, நீ யாரை பின்பற்றிருக்க, என்னெல்லாம் பின்பற்றிருக்க, நான் உனக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கேன், உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீ திடன் கொள்ளு, நான் ஜெயிச்சேன்.
அப்ப உன்னை நான் ஜெயிக்க விடாம விடுவேனா? நீ எனக்கு மேல ஜெயிப்ப, நான் ஜெயிப்பேன். ஜெபிக்கிறது இல்லை, ஜெயிப்பேன். ஆமென், அல்லேலூயா. நம்மால் மறந்து அப்போ திரும்பியும் பழைய உடன்படிக்கை போயிடாது. அல்லேலூயா. விசுவாசத்துக்குள்ளவா. அல்லேலூயா. நீ ஜெயிப்ப. ஜெயிக்க பிறந்தவர்கள். உன் விசுவாசம் உன்னை வெட்கப்படுத்தாது. விசுவாசம் வெட்கப்படுத்துமா? விசுவாசம் வெட்கப்படுத்துமா? படுத்தவே படுத்தாது. நிற கூட என்னைக்கும் அசையாதுங்க. ஆமா, தழும்பாது. விசுவாசத்துல கம்முன்னு உட்கார்ந்துருக்கோம். நம்மளை பார்த்து நிறைய பேர் சொன்னா, நீங்க கார் வாங்குவீங்க, நான் ஏற்கனவே தெரியும் போ. ஐயா நீங்க வேன் வாங்க, ஏற்கனவே தெரியும் போ. ஐயா நீங்க வீடு கட்டி ஏற்கனவே கட்டியாச்சு, இன்னும் ஒரு பெரிய பங்களா கட்டுவேன் போ. அல்லே லூயா. எல்லாமே அவன் என்ன சொல்லிருக்கான், என்னடா அந்த ஆள்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கான், உம்முன்னு இருக்கான், நாங்க ஏற்கனவே வாங்கி வச்சுட்டோமே. அல்லே லூயா, அல்லே லூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் யாரை நம்புறேன்? உபத்திரவத்துல ஜெயமாய் எழுந்தவரை நம்புகிறேன். சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜெயித்தவரை நான் நம்புகிறேன். அல்லேலூயா. அதனால நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். சாமானியமா பிசாசே நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். கனவு கன்றாத சொல்லு, உன் எதிராளிகிட்ட சொல்லு, ஏல பிச்சிருவேன். நான் வந்து ஒரு நாளும் தோந்து போக மாட்டேன். ஜெயம்தான் என் வழியில எப்பொழுதும் ஜெயந்தாண்டா. முட்டாள்தனமா என் வழியில வராத அப்படின்னு உன் சத்துருவை பார்த்து நீ பேசு. அல்லேலூயா. உன்னை எதுக்குற சத்துருவை பார்த்து நீ பேசணும். ஆமா.